கலவை கலந்து கொண்டிருக்கிறார்கள் ஆமா கோத்தனார் இப்போது சனர போகிறார்கள் சனர சனர் என்றால் சனர் போய் கதிக்க போகிறார்கள் கதிக்க கதிக்கனா கதிக்க இப்போ வாரி கொட்ட போகிறார் ஆ ஜேசிபி வாரி கொட்ட கைய ஜேசிபி வாய லோரி போ அவங்க என்ன சொல்லமா ஆமா தொண்ட கட்டிங்குது கேசட் மாட்டு வந்து அது மாத்திர பிக்ஸ் மாத்திர ஆமா பிக்ஸ் பாட்டை சாப்பிடுங்க கிச்சி கிச்சி போ ஐயோ அது என்ன மாத்திர

எங்கம்மளிக்க வச்சு போயிட்டாங்களே ஐயோ வேறு மாதிரி என்ன பதில் சொல்லுவேன் ஐயோப்பா

அய்யோ யோ இல்லடா தூங்கிட்டேன்னா என்ன? ஆமா நான் தூங்கி இருந்த காலையில கோலையாண்ட கழிச்சி விட்டாரம்மா. ஆ போவாததுது நாளை தான். மணிக்கு கவர்ன்மெண்ட் வாச்சி போயிருது. டான் போட்டு வார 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 வாரமா செக் பண்ணிரு. ஆமா கொஞ்சம் பொம்பள கொஞ்சம் ஒண்ண நித்தா. ஏன்னா கவர்மெண்ட்ல நிறைய duit தராங்க. நிம்மதுக்கு மதி ஊரு கெட்டீ. இதெல்லாம் சொல்றேன். வாந்தி ஏத்திட்டு. வாந்தேத்து நம்ம மாசமக்கத்து வாந்தி ஏத்த. சரி நாய். அந்த சாப்பாடு போற தெறனை நீ. நீ தூன்னியே. தெறனை. காரி.

பேசாமலே இருக்குறோ நான் ஆமா நான் பேசாம தான் இருக்க போறேன் என்ன பார்க்க போறே ஒண்ணும் பார்க்கல முண்டா நீனாய் இவரு தூங்கி போய் பாத்து ஏய் இது பேஷண்டா இந்த முண்டா பேசனா போ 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 எப்ப ஊரோர்தெல்லாம்